இந்த ஜெப குறிப்புகள் இல்லைன்றால் இந்த ஆராதனை இந்த வருடத்திற்காக மட்டுமல்ல, நான் சொல்லுகிறேன், இந்த உலகத்திலே நாம் வாழ்கிற நாள் வரைக்கும் இந்த ஜெபங்களெல்லாம் நம்மளை தாங்கும் என்று நான் நம்புகிறேன். விசுவாசிக்கிறீர்களா? பல ஆண்டுகளுக்கு முன்பாக நம்ம ஜெபித்த பல ஜெபங்கள் இந்த வருடங்களிலே இந்த மாதங்களிலே நமக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கிறது மாதிரி இன்றைக்கு நம்ம பண்ணுகிற இந்த தியாகத்திற்கு பெரிய பலனை கர்த்தர் நமக்கு தருவாராக. ஆமென். நம்முடைய தேவன் மறக்கிறவர் அல்ல, நம்முடைய தேவன் நினைவு கூறுகிற தெய்வம். நம்முடைய தேவன் கணக்கிலே தவறுகிறவர் அல்ல, நம்முடைய தேவன் நன்றாய் கணக்கு வைத்திருக்கிறவர். ஆமென். அவருடைய கணக்கு எப்பொழுதுமே தவறாது. அவருடைய நாமத்திற்காய் காண்பித்த எல்லாவற்றையும் அவர் கணக்கு வைத்திருக்கிறார். ஆமென். அவர் எழுதி வைத்திருக்கிறார். ஒரு நாள் நம்ம கர்த்தருக்காக வாழ்றத, ஒரு நாள் நம்ம தியாகம் பண்றத ஆண்டவர் அதை எழுதி வைக்கிறார். அதனால நான் நம்புகிறேன், இன்றும் நாம் இந்த ஆராதிக்கிற, ஜெபிக்கிற, இந்த வசனத்தை கேட்கிற எல்லாவற்றையும் கர்த்தர் என்ன வைக்கிறார் என்றால் கணக்கு வைத்திருக்கிறார். ஆமென். எந்த மனுஷன் இடற மாட்டான் என்றால் கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி சாய்க்கிற மனிதன் அவ்வளவு சீக்கிரமா இடற மாட்டான். நம்முடைய வாழ்க்கையிலே முடிவெடுக்க தெரியாத போது, நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு தெரியாத போது, நம்மை அழகாய் வழி நடத்துவது எது அப்படின்னா கர்த்தருடைய வார்த்தை தான் நம்மளை வழி நடத்தும். கர்த்தருடைய வார்த்தை பெண் மான்களை ஈனும்படி செய்யும். கர்த்தருடைய வார்த்தை காதேஸ் வனாந்தரத்தை அதிர பண்ணும். அப்போ ஆண்டவருடைய வார்த்தைக்கு தான் பெரிய பவர் இருக்கிறது. மனிதன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப நான் நம்புறேன், அந்த வார்த்தையை கேட்க கேட்க, அந்த வார்த்தையோட சேர்ந்து ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண நம்முடைய குடும்பங்களெல்லாம் அப்படியே கட்டப்படும், நம்முடைய வாழ்க்கையெல்லாம் அப்படியே கட்டப்படும். ஆமென். அந்த வார்த்தைகளை நமக்காக எடுத்துக்கொண்டு நாம் ஜெபிக்கும் போது கர்த்தர் செய்வார். இன்றைக்கு இந்த நான்காவது நாளிலே ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படுவதற்கு நாங்கள் ஜெபிக்க வேண்டிய ஜெபக்குறிப்பு என்ன அப்படின்னு நான் கர்த்தருடைய சமூகத்திலே தியானித்த போது ஆண்டவர் என்னுடைய இருதயத்திலே ஒரு சில வசனங்களை கர்த்தர் காண்பித்தார். நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். சங்கீதத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். 19வது சங்கீதத்தை நம்ம எடுத்துக்கொள்ளலாமா? எல்லாரும் எடுத்துக்கொள்ளலாம். சங்கீதம் 19, 19வது சங்கீதத்திலே 14வது வசனத்தை எல்லாரும் சேர்ந்து நம்ம வாசிக்க போகிறோம். 19வது சங்கீதத்திலே எடுத்துக்கொண்டீர்களா? 19வது சங்கீதத்திலே 4வது வசனத்திலே, ஆயிலும் அவைகளின் சத்தம் பூமி எங்கும், அவைகளின் வசனங்கள் பூச்சரக்கத்து கடைசி வரைக்கும் சொல்லுகிறது. அவைகளை ஸ்தாபித்தார். 14வது வசனத்தை வாசிக்கலாம். என் கன்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உம் சமூகத்தில் பிரீதியாயிருப்பதாக. இன்னொரு விசை கூட வாசிக்கலாம். என் கன்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உம் சமூகத்தில் பிரீதியாயிருப்பதாக. ஆமென். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இங்கே சங்கீதக்காரனாகிய தாவீது தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய ஜெபத்தை ஏறெடுக்கிறான். ஆண்டவரிடத்திலேயே ஜெபிக்கிறான். பொதுவாக சங்கீதக்காரனாகிய தாவீது அவன் ஒவ்வொன்றையும் ஆண்டவரிடத்திலே கேட்டு செய்தான். அவன் ஒரு சங்கீதக்காரனாகிய தாவீது ஒரு ஜெப வீரன். அதான் எதற்கு போனாலும் எதை ஆரம்பித்தாலும் எந்த எதிரி வந்தாலும் ஆண்டவரிடத்துல ஒரு வார்த்தை ஜெபம் பண்ணாம, இல்லைன்னா ஆண்டவரிடத்துல ஒரு வார்த்தை கேட்காம இந்த தேவ மனுஷன் முடிவு எடுக்கிறதே இல்லை. இந்த சங்கீதக்காரனுடைய வாழ்க்கையை நம்ம வாசிக்கும் போது பல இடங்களிலே அவர் சில ஜெபங்களுக்காக ஜெபம் பண்ணியிருக்கிறார். அந்த ஜெபங்கள் விலையேற பெற்றதா இருந்திருக்கிறது. அப்போ இந்த தாவீது இவர் என்ன ஜெபிக்கிறார் அப்படின்னா, என் கன்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உம் சமூகத்தில் பிரீதியாயிருப்பதாக. என் வாயின் வார்த்தைகளும் இருதயத்தின் தியானமும் உம் சமூகத்தில் பிரீதியாயிருப்பதாக. அப்போ இந்த வசனத்திற்கு நான் என்ன ஒரு ஹெட்டிங் கொடுத்தேன் அப்படின்னா, நாவை அடக்க உதவி செய்யும் ஆண்டவரே அப்படின்ற ஒரு தலைப்புல தான் இன்றைக்கு நம்ம ஜெப குறிப்பை ஜெபம் பண்ண போறோம். நம்ம எதற்காக ஜெபிக்க போறோம் அப்படின்னா, நம்முடைய நாவை அடக்குவதற்காக ஜெபிக்க போகிறோம். ஒரு நாட்டிற்கு ராஜாவாய் இருக்கிற ஒரு மனுஷன் அவன் பேசுகிற வார்த்தை முக்கியமானது. அவன் பேசுகிற வார்த்தையிலே கவனமாய் இருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஆனால் ராஜாவாய் இருக்கிறவர்கள் அவ்வளவு சீக்கிரமாய் தங்களுடைய வாய்களினாலே தவற மாட்டார்கள். அவர்கள் சில காரியங்களை மட்டும்தான் பேசுவார்கள். அப்படி ஒருவேளை அவர்கள் ஏதாவது பேசிவிட்டால் அதை தவறாக இருந்தாலும் கூட சில நேரத்தில் ஜனங்கள் எடுத்துக்கொள்ளலாம் முடியாது. சரி, ராஜா சொன்னா சரியாதான் இருக்கும் அப்படின்னு தான் நினைக்கணும். ஆனா இந்த தாவீது ராஜாவா இருந்தும் கூட ஆண்டவருடைய சமூகத்துல என்ன ஜெபிக்கிறான் அப்படின்னா, ஆண்டவரே என்னுடைய வாயின் வார்த்தைகள் உங்க சமூகத்திலே பிரீதியாயிருப்பதாக. இன்னொரு வசனத்தை நீங்க வாசிக்கும் போது 39வது சங்கீதத்திலே 39ஆம் சங்கீதம் 1வது வசனத்தை நாம் எடுப்போமேயானால் எடுத்துக்கொள்ளலாமா? 39வது சங்கீதத்திலே 1வது வசனத்தை, என் நாவினால் பாவம் செய்யாதபடிக்கு நான் என் வழிகளை காத்து துன்மார்க்கர் எனக்கு முன்பாக இருக்கும் மட்டும் என் வாயை கடிவாளத்தினால் அடக்கி வைப்பேன் என்றான். எவ்வளோ பெரிய வசனம் பாரு, எவ்வளவு ஆசீர்வாதமான வசனம். என் நாவினால் பாவம் செய்யாதபடி நான் என் வழிகளை காத்து துன்மார்க்கர் எனக்கு முன்பாக இருக்கும் மட்டும் என் வாயை கடிவாளத்தினால் அடக்கி வைத்திருக்கிறேன். கடிவாளம் யாருக்கு போடுவாங்க அப்படின்னா மிருகங்களுக்கு தான் போடுவாங்க. அப்போ இந்த தேவ மனுஷன் என்ன சொல்றாரு அப்படின்னா, என் வாயை திறந்து நான் பேசாதபடிக்கு என் வாயை நான் கடிவாளத்தினால் அடக்கி வைக்கிறேன் நான். அப்போ நம்ம ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நம்முடைய வாயின் வார்த்தைகளிலே கவனமா இருக்கணும். நம்முடைய அதான் ஒருவன் சொல் தவறாதவனானால் பூரண புருஷனா இருக்கிறான். நன்றாய் கவனிங்கள். சில நேரங்களிலே நம்ம எத்தனையோ வார்த்தைகளை பேசிவிட்டு ரொம்ப நம்ம வருத்தப்படுறோம். ச்சே, இந்த வார்த்தையை நம்ம தெரியாம பேசிட்டோமே, பேசாம இருந்திருக்கலாம்லே, நான் இந்த வார்த்தையை பேசினதுனால தானே இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துருச்சு, நான் தெரியாம பேசிட்டேன். பேசினதற்கு பிறகு நம்ம நிறைய பேர் யோசிச்சிருக்கிறோம். நீங்க யோசிக்கிறீங்கன்னு தெரியல, நான் எத்தனையோ விஷயம் யோசித்திருக்கிறேன். ச்சே, வேண்டாமா இருந்துச்சு, நம்ம ஏன் அந்த இடத்துல அந்த வார்த்தையை பேசணும், கொஞ்சம் அமைதியா இருந்திருந்தா. அந்த மாதிரி பேசி இழந்து போனது கொஞ்சம் அல்ல, எத்தனையோ நபர்களை நம்ம இழந்திருக்கிறோம். பேசுகிறதுனால எத்தனையோ வாய்ப்புகளை நம்ம இழந்திருக்கிறோம். ஆனால் நான் நம்புகிறேன், இதற்கு பிறகு நம்ம பேசுகிற வார்த்தையில நம்ம எப்படி இருக்க போறோம்னா கவனமா இருக்க போகிறோம். ஆண்டவரிடத்துல நம்ம எல்லாரும் என்ன ஜெபிக்க போறோம்னா, ஆண்டவரே என்னுடைய நாவிற்கு நீ காவல் வையும் ஆண்டவரே, அப்பா என்னுடைய நாவை அடக்குவதற்கு எனக்கு உதவி செய்யும் ஆண்டவரே என்று ஜெபிக்க போகிறோம். வேதம் சொல்லுகிறது, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்திலே இருக்கிறது. அப்போ நம்முடைய வாயை திறந்து என்ன பேசுறோமோ அந்த காரியத்துல நம்ம கவனமாய் இல்லாவிட்டால் நான் நம்புறேன் பெரிய வெற்றியை அடைய முடியாது. அதான் ஒரு ரெண்டு பேர் கணவன் மனைவி நன்றா காதல் திருமணம் செய்தவர்கள், ரெண்டு பேரும் ஒன்றாய் வாழ்கிறார்கள். திடீர்னு ஒரு நாள் வந்து அவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒரு சண்டை வருது. சண்டை வரும்போது அவங்க மனைவி என்ன சொல்றாங்க, அதுக்கு தான் எங்க அப்பா சொன்னாரு, அந்த மனுஷனுடைய ஜாதியினுடைய பேரை சொல்லி இந்த மாதிரி ஆட்களை எல்லாம் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு எங்க அப்பா சொன்னாரு, நான் தான் கேட்கல அப்படின்னு அந்த கோபத்தினுடைய மிகுதியில அவர்களுடைய அந்த ஜாதி அதை குறித்து அவங்க ரொம்ப பேசிட்டாங்க. பேசின உடனே அத்தனை நாட்களும் ரொம்ப சின்சியரா நேசித்த அந்த கணவன் மனைவிக்கிடையே ஒரு பெரிய பிரச்சனை வந்து அவர் பிரிஞ்சிட்டாரு, வேணவே வேணான்ட்டாரு. அந்த ஒரு வார்த்தை அந்த நல்ல குடும்பத்தை உடைச்சிருச்சுங்க. ஆனா நான் நம்புறேன், நம்ம பேசின எத்தனையோ வார்த்தைகள் வந்து அம்பு போல ஈட்டி போல போய் நம்முடைய குடும்பம் உடைய வேண்டியது, நம்முடைய வேலை ஒன்றும் இல்லாம போக வேண்டியது. ஆனா ஆண்டவருடைய ஒரு பெரிய கிருபை தான் நம்மை தாங்குகிறது. கர்த்தர் நம் சொன்ன வார்த்தைகளை எல்லாம் கர்த்தர் மறைக்கிறார், கர்த்தர் மன்னிக்கிறார். அதனால தான் நம்ம இன்னைக்கும் பிழைச்சிட்டு இருக்கிறோம். அதனால நம்ம அசால்ட்டா எடுத்துட முடியாது. ஆண்டவரிடத்துல எல்லாரும் கேட்கணும், ஆண்டவரே என் நாவிற்கு காவல் வையும், என் உதடுகளின் வாசலை காத்து கொள்ளும். ஆமேன் சொல்லுவோம். இந்த முழங்கால் யுத்த ஜெபத்திற்கு பிற்பாடு நான் இனி ஒரு நாள் கூட ஆண்டவரே நான் தீயதை பேசி வருத்தப்படவே கூடாது. ஆமேன் சொல்லுங்கள். இது முக்கியமான ஜெப குறிப்பு. முக்கியமான நிறைய பேர் நம்முடைய இருதயம் அவங்களுக்கு தெரியாது, நம்ம யாருன்னு அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு என்னதான் தெரியும் அப்படின்னா நம்முடைய வாயின் வார்த்தை தான் தெரியும். நம்ம வாயின் வார்த்தைகளை வைத்து தான் ஒரு மனுஷன் நம்மளை கணக்கிடுவான். ஒரு வாயின் வார்த்தையை வச்சு தான் இவங்க கெட்டவங்களா நல்லவங்களான்னு டிசைட் பண்ணுவாங்க. நம்ம நல்லவங்களாவே இருக்கலாமே, நம்ம தீமை செய்யாதவங்களாவே இருக்கலாமே, நம்முடைய மனசுக்குள்ள ஒன்றும் இல்லாம கூட இருக்கலாம். ஆனா நம்ம வாயில பேசுற வார்த்தையில நம்ம கவனமா இல்லை அப்படின்னா நம்மளால மற்றவங்களுக்கு முன்னாடி வெற்றியா வாழ முடியாது. ஆமே. கையை மேல உயர்த்தி ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, ராஜாவே எங்களுடைய நாவை அடக்குவதற்கு சொல்லுங்க. எல்லாரும் ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, இனி மனம் பதறி நான் பேசக்கூடாது ஆண்டவரே, இனி உமக்கு விரோதமான வார்த்தைகளை நான் சொல்லக்கூடாது. சொல்லுங்க ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்கள் கன்மலையாகிய கர்த்தர், எங்கள் மீட்பரான கர்த்தர், எங்களுக்கு இரக்கம் செய்கிற தேவன். சத்தத்தை உயர்த்தி எல்லாரும் ஜெபம் பண்ணுவோம் இந்த காலை வேளையில. ஹல்லேலூயா. எங்கிருந்தாலும் கர்த்தருடைய வார்த்தையை ஆண்டவரே நான் நலமானதையும் பேசாமல் அமைதியா இருக்கிறதற்கு எனக்கு இரக்கம் செய்யும் ஆண்டவரேன்னு கேளுங்க. ஹல்லேலூயா. என் வாய்க்கு காவல் வையும் ஆண்டவரே, என் உதடுகளின் வாசலை காத்து கொள்ளும் ஆண்டவரே, இனி நான் மனம் பதறி பேசவே கூடாது. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஆண்டவரே எங்களுக்கு இரக்கம் செய்கிறதற்காக ஸ்தோத்திரப்பா. எங்களுடைய நாவிற்கு நீர் காவல் வையும், எங்கள் நாவுக்கு நீர் காவல் வையும். ஆமென். கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க. மேலை நாட்டிலே ஒரு நல்ல ஒரு தேவ மனுஷனுடைய ஒரு மனைவி. அப்போ அவர்கள் ஒரு நாள் அவங்க ரொம்ப ஒரு பேசிட்டே இருப்பாங்களாமா. அப்போ அவங்களுடைய கணவனாருக்கு ஒரு நாள் ரொம்ப கோபம் வந்து, இப்படி சல சல சலன்னு பேசிட்டே இருக்கிறிய அப்படின்னு சொல்லி, என்னைக்கு தான் உன் வாயை அடக்கு அப்படின்ற மாதிரி பேசிட்டாரு. பேசின உடனேயே அவங்க அப்படியே ரொம்ப மனசு துக்கப்பட்டாங்க. துக்கப்பட்டு அன்னையிலிருந்து சாகுற வரைக்கும் தன்னுடைய கணவன் இடத்துல பேசலையா. கடைசியில் அவங்க ஊமை மாதிரியே ஆயிட்டாங்க. அவர்களை கொண்டு கர்த்தர் செய்யணும்னு நினைச்சது எல்லாமே தடைபட்டு, அப்போ இவங்க ஊமை தான் ஆயிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் நினைச்சு டாக்டர்ஸ் வந்து செக் பண்ண, இல்லை இல்லை டாக்டர்ஸ்கிட்ட மட்டும் இல்லை, நான் என் கணவனார் பேசக்கூடாதுன்னாரு, அதனால நான் பேசல அப்படின்னு. அவர்களுடைய ஆயுசு நாட்கள் வந்து நல்ல ஆயுசாய் வாழ வேண்டியவங்க அற்ப ஆயுசுல இறந்து போனாங்களாமா. அந்த மனசுல அந்த கசப்பு. அப்போ நம்ம வந்து நிறைய பேர் வந்து மற்றவர்களுடைய மன வருத்தத்தை எப்ப சம்பாதிச்சோம் அப்படின்னு சொன்னா நம்ம பேசுனதுனால தான். அதான் பேசுகிற வார்த்தைக்கு நீ அடிமை, பேசாத வார்த்தைக்கு நீ எஜமான். நீங்க என்ன பண்ணினாலும் அதை அழிக்க முடியும். ஆனா ஒரு வார்த்தையை பேசினா மட்டும் திரும்ப என்ன பண்ண முடியாதுன்னா அழிக்கவே முடியாதுங்க, அழிக்கவே முடியாது. அதான் உலகத்துல கூட பழமொழி சொல்லுவாங்க, நாவினால் சுட்ட பின் உள்ளாரும் ஆறாதே, இல்ல தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே, நாவினால் சுட்ட வடு. அப்படின்னா தீயினால ஒரு புண்ணை வச்சோம்னா கூட அதை கிளியர் பண்ணிடலாம். ஆனா நாவினால சுடுகிறது என்னவாமா, அது வடு, அது ஆறாத காயம், அதை யாராலும் ஆற்ற முடியாது. 20 வருஷம் தாண்டி நீ இந்த வார்த்தை சொன்ன இல்லைன்னு நம்ம சொல்றோம். 30 வருஷம் தாண்டி இந்த மாதிரி ஒரு வார்த்தையை என்னை பார்த்து பேசுனீன்னு கேட்கிறோம். அப்போ நம்முடைய பேசுற வார்த்தையை நம்மளால அழிக்கவே முடியாதுங்க, அழிக்கவே முடியாது. அதனால தான் ஆண்டவர் இந்த வேதத்துல பல இடங்களிலே எழுதி வைத்திருக்கிறார், நீ பேசுறதுல எப்படி இரு அப்படின்னா கவனமாயிரு, கவனமாயிரு. நீ அதை திரும்பி எடுக்க முடியாது, நீ அதை திரும்பி அழிக்க முடியாது. அதான் இன்றைக்கு நிறைய கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனைக்கு காரணமே என்ன அப்படின்னா பேசுறது தாங்க காரணம், பேசுறது தாங்க காரணம். அமைதியா மட்டும் இருந்தோமே ஆனால், நம்ம சும்மா இருந்தோமே ஆனால், கர்த்தர் சொல்கிறார், நான் உனக்காக யுத்தம் பண்ணுவேன். சிஸ்டர், உங்களால வாய் பேசி சமாளிக்க முடியாது. அதான் உலகத்தான் சொல்லுவார்கள், வாயுள்ள புள்ள பொழைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நான் அடிக்கடி சொல்லுவேன், வாயுள்ள புள்ள கண்டிப்பா பொழைக்காது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், வாயுள்ள புள்ள பொழைக்குன்ற அந்த அது அந்த இது தப்பு, அது தவறு. வாய் எல்லாருக்குமே சொல்றேன், வாயுள்ள புள்ள பொழைக்காது அப்படின்ற வார்த்தையை மென்ஷன் பண்ணுங்க. எந்த புள்ளைக்கு வாய் இருக்குதோ, எந்த புள்ள அதிகமாய் வாய் ஆடுதோ, யார் அதிகமாய் வாய் பேசுறாங்களோ கண்டிப்பா அவங்க பொழைக்க முடியாது. சில நேரத்துல நம்ம நம்முடைய பிள்ளைகளுக்கு அப்படிதான் என்கரேஜ் பண்றோம். நீ பேசாமலே இருந்தா, நீ இந்த காரியத்தை கேட்காமலே இருந்தா அது வந்து சூடு விட்டு போயிடாது. அதான் ஒரு கணவன் மனைவிக்கு கணவன் மேல பயங்கரமான ஒரு சந்தேகம். இப்போ அவர் பண்ற தப்பெல்லாம் கேட்கவா கேட்க வேண்டாமா, நான் கேட்கலன்னா ரொம்ப ஆடிடுவாரே, நான் என்ன பண்றது அப்படின்னு. ஏமா இல்லப்பா, நீங்க கேட்டதுனால மட்டும் என்ன அவர் என்ன மாறவா போறாரு? தெரிகிறதுக்கு முன்னாடியாவது எங்க மனைவிக்கு தெரியலன்ற ஒரு பயம் இருக்கும். ஆனா தெரிஞ்சதுக்கு பிறகு அந்த பயம் அந்த மனுஷனை விட்டு போயிரும்ல.
அதுக்காக நான் என்ன பண்றேன் அப்படின்னா, நம்ம யார்கிட்ட பேசணும்னா கர்த்தரிடத்துல. அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடினால் உங்கள் கவலைகளை எல்லாம் யாரிடத்தில் வைத்து விடுங்கள் என்றால் அவரிடத்தில் வைத்து விடுங்கள். நம்ம ஆண்டவரிடத்துல பேச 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 கர்த்தர் அவங்கள்ட்ட நேரடியா பேசுவாரு. நம்ம பேசினா மனுஷன் அசைய மாட்டான், நம்ம பேசினா அவனுடைய இருதயத்தை திருப்ப முடியாது. ஆனா நான் நம்புறேன், கர்த்தர் பேசுவாரே ஆனால் அவருடைய வார்த்தைக்கு முன்பாக எதிர்த்து நிற்கிறவன் யார்? அடிபணியாதவன் யார்? அடிபணியாம இருக்க முடியுமா? கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம இருக்க முடியுமா? கர்த்தர் பேசினார்னா பெரிய மாற்றத்தை கொடுத்துருவாரு. அதனால ஒன்று நினைத்து கொள்ள வேண்டும், நாம் பேசுறதுனால எதுவுமே ஆக போறது இல்லை. நான் பேசுறதுனால இதை ஆண்டவருடைய பிள்ளைகள் ஸ்ட்ராங்கா மனசுல இருக்கும். என் வேலை ஸ்தலத்துல நான் பேசலைன்னா என்னை குறைவா நினைக்குவாங்க பாஸ்டர், நான் இந்த இடத்துல வாயை திறந்து பேசலை அப்படின்னா என்ன ரொம்ப மட்டமா பண்ணிடுவாங்க, என்ன என் மேல அவங்களுக்கு பயமே வராது. இப்படி ஆயிரக்கணக்கான எண்ணங்கள் உங்களுக்குள்ளே ஓடுமே. ஆனால் நான் ஒன்று சொல்றேன், ஆண்டவருடைய பிள்ளையே, நம்ம பேசுறதுனால எந்த பிரயோஜனமே இல்லவே இல்லைங்க. யார் தான் பேசணும்னா கர்த்தர் தான் பேசணும். கடந்த நாட்களிலே நடந்த ஒரு சம்பவத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன். நான் பொதுவாக ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், பாஸ்டர் குறித்து தெரியும். இதுவரைக்குமே இத்தனை நாட்களாகி ஊழியத்திலே ஆகிவிட்டது. ஒரு நாள் கூட நான் காணிக்கையை குறித்து சர்ச்சில் பேசினதே இல்லை. நீங்கள் கொடுக்கணும், நீங்கள் அப்படி பண்ணணும் அப்படின்னு ஜெபந்தான் பண்ணியிருக்கிறேனே தவிர யாரிடத்துலையும் அப்படி இதுவரைக்கும் கேட்டெல்லாம் வாங்கினது இல்லை. ஆனால் ஒரு நபர் திடீரென்று எனக்கு ஃபோன் பண்ணி அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னால், சரி நீங்கள் இவ்வளோ தூரம் நீங்கள் பேசுகிறீங்களே அப்படின்னா நீங்கள் அந்த கூகுள் பே நம்பரெல்லாம் எதுக்கு நீங்கள் போடுறீங்க அப்படின்னு. அது போட்டதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த லாக்டவுன் வந்துருச்சு, எல்லாருமே வீடுகளில் உட்கார்ந்து ஆராதிக்க ஆரம்பித்தாங்க. வீடுகளிலே உள்ளவர்கள் சபைக்கு வர முடியாதனால அவங்க வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை போடுகிற காணிக்கையை அந்த கூகுள் பேயில் அனுப்புறதுக்காக தான் நம்ம, அது வேற எந்த நோக்கமும் அல்ல, ஜனங்களுக்கு ஈஸியாக இருக்கணும். அவங்க திருப்பி எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டு என்ன நம்பர்னு கேட்கறத விட அதில் போட்டிருந்தோம்னா அவங்க பார்த்தே செஞ்சிருவாங்க அப்படின்ட்டுருக்காங்க. நம்ம சேனல், நம்முடைய சைட், அது நம்ம பிரசங்கம் பண்ணுறது, நமக்கு அதிகாரம் எல்லாம் இருக்கு, நமக்கு அதிகாரம் இருக்கிறது. ஆனால் ஒரு மனுஷன் எப்படி நீங்கள் அப்படியெல்லாம் போடலாம் அப்படி. அப்புறம் நான் எனக்கு ஒன்று உண்மை புரியல எனக்கு. நான் உடனே பிரதர், நான் அப்போ ட்ராவலில் இருந்தேன், நான் ட்ராவலில் இருக்கிறேன், கண்டிப்பாக நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு ஒரு அரை மணி நேரம் தாண்டி திரும்பவும் கூப்பிட்டாரு. திரும்பவும் கூப்பிட்டு அப்படியே பேசுகிறாரு. ஆனால் கர்த்தர் கிருபையில் நான் எந்த கோபமும் அவரிடத்துல படலை. பிரதர் ரொம்ப சாரி பிரதர், நான் இப்பொழுது இப்போ பேசுகிற அந்த இதுல இல்லை, நான் கண்டிப்பா ஒரு நாள் உங்கள்கிட்ட பேசுறேன் அப்படின்னு நான் விட்டுட்டேன். ஆனா மனசுல முழு கலக்கம். சே, நம்ம ஆண்டவர் கொடுத்த சேனல், நம்ம பிரசங்கம் பண்றோம், நம்ம ஜனங்களுக்காக அதை கொடுக்குறோம், இதை போய் குற்றப்படுத்துறது மாதிரி பேசுறாங்களே, அப்ப எந்த அளவுக்கு அவங்க மனசுல இருக்குன்னெல்லாம் நிறைய திங்ஸ், நிறைய யோசனைகள் ஓடிக்கொண்டே இருந்தது. ஆனா ஆண்டவரை பார்த்து, நீங்க அறிவீர் ஆண்டவரே, எங்க இருதயம் எங்க கையெல்லாம் உமக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு விட்டுட்டேன். ஆனால் ஒரு சில நாட்களுக்குள்ளாகவே நம்முடைய ஆண்டவர் என்ன எவ்வளோ பெரிய நல்லவர் பாருங்க. அந்த மனுஷனிடத்துல ஆண்டவர் போய் பேசுறாரு, நீ எப்படிப்பா பேசலாம், நீ ஏன்ப்பா பேசுன, நீ எப்படி பேசக்கூடாதுல்ல. உடனே அவர் எனக்கு ஒரு வாய்ஸ் எஸ்எம்எஸ் போடுறாரு, சாரி பாஸ்டர், நான் தெரியாம அன்னைக்கு கேட்டேன், ஒரு உரிமையில பேசுறது மாதிரி உங்கள்கிட்ட நான் பேசிட்டேன், ஆனா ஆண்டவர் என் கூட ரொம்ப பேசினாரு, இந்த மாதிரி தாழ்மை உள்ள ஊழியக்காரங்களுக்கு விரோதமா நீ எப்படி பேசலான்னு கேட்டாரு, என்னை தயவா மன்னிச்சிருங்க அப்படின்னு அவங்க வந்து அந்த வாய்ஸ் ரெக்கார்டு அனுப்பியிருந்தாங்க. எனக்கு நான் அந்த மனுஷனை ஆனர் பண்றேன். அந்த கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அப்படி ஒரு மன்னிப்பு கேட்கணுன்ற எண்ணம் வருது இல்லை, கண்டிப்பா ஆண்டவர் அவரை பெரிய அளவில் ஆசீர்வதிப்பாரு. ஆனா நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, அந்த இடத்துல நம்ம மட்டும் பேசியிருந்தோம்னா, நான் மட்டும் கேட்டிருந்தேன் அப்படின்னா, உங்களுக்கு என்ன பிரதர் ரைட்ஸ் இருக்குது, அது எங்க சேனல் பிரதர், நான் என் ஜனங்களுக்காக போட்டிருக்கேன் பிரதர், நீங்க கேட்கறதுல என்ன பிரதர் உங்களுக்கு என்ன நியாயம் இருக்குது, நீங்க ஏன் கேட்கணும் அப்படின்னு அந்த வார்த்தையை கேட்கறதுக்கு எனக்கு அதிகாரம் இருக்கா இல்லையா? அதிகாரம் இருக்குது. உங்களுக்கு அதிகாரம் இருக்குன்றதுக்காக, நீங்க பேச முடியுன்றதுக்காக, உங்க பக்கத்துல நியாயம் இருக்குன்றதுக்காக கண்டிப்பா ஆண்டவருடைய பிள்ளைங்க என்ன பண்ணிடக்கூடாது. நம்ம நிறைய நேரத்துல நம்முடைய பக்கத்துல நியாயம் இல்லைன்னா நம்ம பேச மாட்டோம். ஆனா நம்ம பக்கத்துல நியாயம் உண்டுன்னா கண்டிப்பா நம்ம என்ன பண்ணுவோம் சொல்லுங்க, உண்மைதானே? நியாயம் உண்டுன்னா அதை எப்படி அப்ப நம்ம அதுக்கு ஒரு அடைமொழி ஒன்று சொல்லுவோம். அப்படி நான் பேசல அப்படின்னு சொன்னா அப்ப நான் குற்றம் பண்ணது மாதிரி ஆயிருமே அப்படின்னு. இல்லைன்னா நீங்க நிரபராதின்னு அவங்க நம்பிடுவாங்களா? இல்லவே இல்லை. நியாயம் என் பக்கத்துல இருந்தாலும் எனக்காக யார் தான் பேசுவா அப்படின்னா கர்த்தரே பேசுவார். எனக்காக யார் பேசுவார்னா ஏற்ற நேரத்துல எந்தெந்த இடத்துல பேசணும்னு கர்த்தர் வச்சுக்கிறார்களோ கர்த்தர் எனக்காக பேசுவார். உங்க கணவனாரிடத்துல கர்த்தர் பேசுவார், உங்க மனைவியினிடத்துல கர்த்தர் பேசுவார், உங்க குடும்ப நபரிடத்துல கர்த்தர் பேசுவார், உங்க மேனேஜர் இடத்துல கர்த்தர் பேசுவார். எவர்கள் உங்களை புரிந்து கொள்ளவில்லையோ அவர்களிடத்துல கர்த்தர் பேசுவார். என்னுடைய ஆண்டவர் அமைதியா இருக்கிறவர் அல்ல, என்னுடைய ஆண்டவர் பேசுகிற தெய்வம். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? என் ஆண்டவர் பேசுகிற தெய்வம். ஆபிரகாம் தன்னுடைய மனைவியை இப்பொழுது இழக்க வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. மனைவியை அந்த நாட்டினுடைய ராஜா எடுத்துட்டு போயிட்டாரு. இப்போ ஆபிரகாமால அந்த ராஜாவினிடத்துல என்ன பண்ண முடியாது, பேச முடியாது. ஏன் அப்படின்னா ஃபர்ஸ்டே தப்பு பண்ணிட்டார். ஃபர்ஸ்டே தப்பு பண்ணிட்டார். தன்னுடைய சொந்த மனைவியை சகோதரின்னு எல்லாருக்கும் முன்னாடி டிக்ளேர் பண்ணிட்டாரு. இப்போ போய் ராஜாவுக்கு முன்னாடி நான் தெரியாம சொல்லிட்டேன், அவன் என் மனைவி தான் அப்படின்னு அவரால் சொல்ல முடியல. அதுவும் ராஜாவுக்கு முன்னாடி பேசவும் முடியாது. இவன் வந்து அனாதையாய் வந்தது போல வந்தவன். ஆனா வேதம் சொல்லுது, ராஜாவினிடத்துல ஆபிரகாம் பேச முடியல. ஆனா ஆபிரகாமுடைய தேவன் பேசினாரா? சொல்லுங்க, பேசினாரா? கர்த்தர் போய் ராஜாவினிடத்துல பேசுறாரு, நீ அழைப்பித்த ஸ்திரீயின் நிமித்தம் நீ செத்தாய், நீ அழைப்பித்த ஸ்திரீயின் நிமித்தம் நீ செத்தாய். யாருடைய மனைவியை கூட்டிட்டு வந்து உட்கார வச்சிருக்கிற, என்ன நினைச்சிட்டு இருக்கிற? இது உனக்கு ஆகாதப்பா, கொண்டு போய் விட்டுரு. அதுவும் இல்லாம அவங்களுடைய வீடுகளிலே குழந்தை பாக்கியம் இல்லாம ஆயிடுச்சாமா. அதற்கு பிறகு ஆபிரகாம் வந்து ஜெபித்ததற்கு பிறகுதான் கர்த்தர் அற்புதம் செய்தார். அப்போ நான் நம்புறேன், நம்ம பேச முடியாத இடத்துல கர்த்தர் நமக்காக பேசுறதற்கு ஒரு ஆளை நமக்காக நியமிப்பார் என்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா? அரண்மனை வரைக்கும் கர்த்தர் பேசுவார், ராஜாக்கள் வரைக்கும் கர்த்தர் நம்மளை பேசுவார். அப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம மனிதர்கள் நம்ம நிறைய விஷயங்கள்ல தவறுகிறோம். ஆனா நம்ம பேச வேண்டிய அவசியம் சொல்லுங்க, நம்ம பேச வேண்டியது யாரிடத்துலன்னா கர்த்தரிடத்திலேயே, கர்த்தரிடத்திலேயே. அதான் எனக்கு எஸ்தரின் புஸ்தகத்துல ரொம்ப பிடிச்ச சாப்டர் என்ன அப்படின்னா, அங்கே இருக்கிற அந்த கேட் வாட்ச்மேன் ஆகிய மொர்தெகாயால ராஜாவினிடத்துல போய் தன்னுடைய நியாயத்தை என்ன பண்ண முடியாது, சொல்லவே முடியாத ஒரு சூழ்நிலை. இவர் ஒரு சாதாரணமான வாட்ச்மேனு, ஆனா இவர் செஞ்ச காரியம் எவ்வளவு பெருசு தெரியுமா? ராஜாவுடைய அசிஸ்டன்ட் கூட செய்ய முடியாத அளவுக்கு பெரிய காரியத்தை, ராஜாவுடைய உயிரையே காப்பாத்திட்டாரு. அதற்கு ஒரு கிஃப்ட்டும் அவருக்கு கொடுக்கப்படலை. ஒரு தட்டி கொடுத்தலோ, ஒரு எல்லாருக்கும் முன்னாடி வச்சு கிஃப்ட் எல்லாம் கொடுக்கலன்னா கூட பரவாயில்ல, ஒரு என்கரேஜ்மெண்ட் பண்ணா போதுங்க, ஒரு என்கரேஜ்மெண்ட். ஆனா அந்த என்கரேஜ்மெண்ட் அவருக்கு கிடைக்கல. நம்மளா இருந்தா என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா, நான் இவ்வளோ நாளா உழைச்சனே, இத்தனை நாளா செஞ்சேனே, ஏன்னா ஒரு என்கரேஜ்மெண்ட் கூட இல்லையான்னு கேட்டிருப்போம். ஆனா மொர்தெகாய் எதுவுமே பேசல. என் டியூட்டி, என் வேலை நான் செஞ்சேன், நோ எக்ஸ்பெக்டேஷன், எனக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. நம்ம வேலை இருந்தால் என்ன சம்பளம் வாங்குறோம், அந்த சம்பளம் வாங்குறோம். ஆனா என் கர்த்தர் அமைதியா இருந்தாரா? என் தேவன் அமைதியா இருந்தாரா? ராத்திரியிலே ராஜாவுனுடைய தூக்கத்தை கர்த்தர் எழுப்ப பண்ணி அதை வாசிக்க பண்ணி மொர்தெகாயினுடைய தலையை கர்த்தர் அந்த இடத்துல உயர்த்தினாரா இல்லையா? நான் நம்புற ஆண்டவருடைய பிள்ளையே, உங்களுக்காக கர்த்தர் பேசாம இருப்பாரா? மொர்தெகாய்க்காக பேசினவர், ஆபிரகாமுக்காக பேசினவர், உங்களுக்காகவும் எனக்காகவும் கண்டிப்பாக கர்த்தர் பேசுவார்.
பேசுவார். நீங்கள் செய்த உதவிக்கு, நீங்க செய்த வேலைக்கு உங்களுக்கு சரியான அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்காம இருக்கலாம், உங்களுக்கு அதற்கான பரிசு உங்களுக்கு கிடைக்காம இருக்கலாம். ஆனா நான் இந்த ஜெபத்துல, இந்த முழங்கால் யுத்த ஜெபத்திலே கர்த்தருடைய வார்த்தையை சொல்றேன், வெகு சீக்கிரத்திலே கர்த்தர் அந்த நபரிடத்திலே பேசி உங்களுக்கான அங்கீகாரத்தை கர்த்தர் தருவார். உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். நீங்கள் பட்ட பாடுகளுக்கு கர்த்தர் பதில் தருவார். அவருடைய நாமத்திற்காய் காண்பித்த பிரயாசத்தை அவர் மறக்கவே மாட்டார். மனிதர்கள் மறக்கலாம், மனிதர்கள் அமைதியா இருக்கலாம், ஆனால் என் கர்த்தர் ஏற்ற நேரத்திலே கர்த்தர் அந்த அற்புதத்தை நமக்காக செய்ய வல்லவர், செய்ய வல்லவர். அப்ப நமக்காக யார் பேசுவார்னா கர்த்தர் பேசுவார். இந்த நான்காவது நாள்ல நம்ம எல்லாம் சொல்ல போறோம், ஆண்டவரே நீர் எனக்காக பேசுகிறவர், நீர் எனக்காக பேசுகிறவர். நான் என்னவா இருக்கணும் அப்படின்னா அமைதியா இருக்கணும், நான் அமைதியா இருக்கணும். ஆனா எனக்கு ஒரு பலன் வேணும்ப்பா, நான் அமைதியா இருக்கிறதுக்கு எனக்கு ஒரு பலனை. இன்னைக்குள்ள ஜெப குறிப்பே என்னதான் அப்படின்னா ஹல்லேலூயா. சில நேரத்துல நீங்க பேசிட்டீங்க அப்படின்னா ஆண்டவர் பேசுறதுக்கு அங்க என்ன இருக்காது, இடமே இருக்காது. நம்ம தான் ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நான் உனக்காக யுத்தம் பண்ணுவேன், நீங்க சும்மா இருப்பீங்க. இப்போ ஆண்டவர் நமக்காக யுத்தம் பண்ணுவோம், சும்மா இருப்பேன்னு கர்த்தர் சொல்லிட்டாரு. இப்ப நம்ம யுத்தம் பண்ணோம் அப்படின்னா இப்ப யார் சும்மா இருக்கணும் சொல்லுங்க? இதானே இந்த வசனத்தினுடைய அர்த்தம். அதானே, நம்ம யுத்தம் பண்ண ஆரம்பிச்சா ஆண்டவர் சும்மா இருக்கணும். அதான் ஆண்டவர் சொல்றாரு, நான் உனக்காக பேசுவேன்னு கர்த்தர் சொல்லிட்டாரு. ஆண்டவர் பேச ஆரம்பிச்சா நம்ம சும்மா இருக்கலாம், நம்ம பேச ஆரம்பிச்சா ஆண்டவர் சும்மா இருப்பாரு. அதனால எனக்காக கர்த்தர் பேசுகிறவர். நான் சொல்றேன், இந்த ஜெபத்துல இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளை, உங்க குடும்பத்துல இவ்வளவு பெரிய பிரச்சனைக்கு காரணம் நீங்க பேசினதுதாங்க காரணம். உங்களை யாரையும் நான் குற்றப்படுத்தலை, உங்களை யாரையும் நான் வருத்தப்படுத்தலை. ஆண்டவர் சொல்ற வார்த்தையை சொல்றேன். இவ்வளவு கலக்கத்திற்கும் காரணம் நீங்க பேசினதாங்க காரணம். நீங்க மட்டும் அமைதியா இருந்திருந்தீங்கன்னா, நான் சொல்றேன், சில மனிதர்களுடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை பட்டயம் போல் இருக்குன்னு ஆண்டவர் சொல்றாரு. அது ஈட்டி, அது நம்முடைய நெஞ்ச பிளக்கும் அப்படியே. அவருடைய அதான் சங்கீதக்காரனுடைய சங்கீதத்தை வாசிக்கும் போது அநேக இடங்களிலே சொல்கிறான், அவர்கள் தொண்டை திறக்கப்பட்ட பிரேத குழி, அவர்கள் நாவினால் இச்சகம் பேசி அலைகிறார்கள். அப்போ இந்த உலகத்துல நிறைய பேருடைய நாக்கு சரியில்லை, நம்மளை அப்படியே உடைச்சிருவாங்க, நம்மளை அப்படியே இருதயம் வெடிக்கிற மாதிரி பேசுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு நாவுகள் இருக்குது. ஆனா நம்ம அதுக்கெல்லாத்துக்கும் என்ன பண்ணணும்னா விலகி வாழணும். எனக்காய் நீர் பேசும். அப்படியே கையை உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவரே நீங்க பேசும்போது நான் ஏன் ஆண்டவரே பேசணும்? எனக்கு ஒரு கிருபை வேணும் ஆண்டவரே. சத்தமா சொல்லுங்க, ஆண்டவரே என்னுடைய நாவுக்கு ஆண்டவரே காவல் வையும், என்னுடைய உதடுகளின் வாசலை காத்து கொள்ளும்.